என்னையா ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு முட்டாள்தனமான ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்ன்றதே ஒரு போலியான முகமூடி.
ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி கேவலமாவாடா பேசுறீங்க?
ஐயோ, என்ன காப்பாத்துங்க! ஐயோ, என்ன காப்பாத்துங்க!
உங்க ரெண்டு பேரையும் கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ, கத்தியில குத்த வர்றா, காப்பாத்துங்க!
ஆத்தாடி!
கத்தியில குத்த வர்றா.
டேய், யாராவது கிட்ட வந்தீங்க கொன்னுருவேன்டா.
ஐயோ,
சாரி சாரி, யாரும் பயப்படாதீங்க. I am very sorry sir.
உனக்கு என்ன பைத்தியமா?
என் ஃப்ரெண்ட்ஷிப்பை புரிய வைக்க தான் நான் அப்படி பண்ணேன். இவர் திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னீங்க. நான் உங்களை குத்த வந்ததும் இவர் தடுத்திருக்கணும், இல்ல இவர் காப்பாத்திருக்கணும். ஆனா அவரு தன்னோட உயிரை காப்பாத்திக்க ஓடிட்டாரு. அது மட்டும் இல்ல, நீங்க உங்க உயிரை காப்பாத்திக்க ஓடிட்டீங்க. இங்க இருக்க எல்லாரும் தான் உயிரை காப்பாத்திக்கிட்டா போதும்னு பயந்தீங்க. ஆனா இந்த இடத்துல நானும் என் ஃப்ரெண்டும் இருந்து என்ன வேற ஒருத்தன் குத்த வந்தா அவன் தடுத்திருப்பான், இல்ல அந்த குத்த அவன் வாங்கிக்கிட்டு என்ன காப்பாத்திருப்பான். சார், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஸ்கூல் படிக்கும்போது உயிருக்கு உயிரான நண்பர்கள் இருப்பாங்க. காலேஜ் போனதும் புது ஃப்ரெண்ட்ஷிப்பால அதை மறந்துடுவாங்க. அடுத்து வேலைக்கு போறப்ப வேற ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை மறந்துடுவாங்க. இப்படி எத்தனையோ ஃப்ரெண்ட்ஷிப்பு தினம் தினம் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பும் அப்படி ஆயிடக்கூடாது. நாங்க லைஃப்ல கடைசி வரைக்கும் பிரியாம இருக்கணும். நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிருங்க. ஆனா எதுக்காகவும் என் ஃப்ரெண்ட நான் பிரியவே மாட்டேன்.
நன்னா மூச்சு இழுத்து விடுங்க. சளி அதிகமா இருக்கா?
ஆமாங்க, இருமலும் இருக்கு.
சிரிங்க சிரிங்க, நன்னா சிரிங்கோ.
ஆமா, எதுக்கு சிரிக்க சொன்னீங்க?
வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவா, அதான்.
ஆ?
தா தி தை தை தா தா தை தை தா தி தை தை தா தா தை தை. குழந்தைங்களா, இன்னைக்கு இது போதும், கிளம்புங்க.
ஓடு ஓடு.
என்ன ஒரு மாதிரியா வரேள்? ஏன்னா திவ்யாவுக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிருத்தா? என்னண்ணா பேச மாட்டேங்கிறேள்?
ஃப்ரீ சீட் கிடைக்கல, பேமெண்ட் சீட் தான் கிடைச்சிருக்கு.
ஐயோ ஏன்னா அவ நல்ல மார்க் தானே வாங்கியிருந்தா?
நம்ம எஃப்சிங்கிறதுனால கிடைக்கல.
சின்ன வயசுல இருந்தே நீ டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்கோம். அவளும் அந்த கனவுலயே தான் இருந்துட்டு இருக்கா. இப்ப சீட்டு கிடைக்கலன்னு தெரிஞ்சா குழந்தை மனசுடைஞ்சு போயிடுவாளேனா?
நம்ம எவ்வளவு சீக்கிரமா பேமெண்ட் பண்ண முடியுமோ அதை வச்சதா சீட் கிடைக்கிறது கிடைக்காம போறது முடிவா.
நெக்ஸ்ட், உங்களுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லுங்க.
சுகர் அதிகமாயிடுச்சு.
நல்ல விஷயம் தானே?
ம்.
நல்ல மளிகை கடைய பார்த்து ஹோல்சேல்ல வித்துடுங்கோ.
நீ எதுக்கும் கவலைப்படாத, பகவான் பார்த்துக்குவான்.
ஐ அப்பா,
அப்போ நம்ம கையில எதுவும் இல்லை.
அப்பா எனக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிடுதா?
கிடைச்சுடுத்தம்மா.
கா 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 கா. ஏனா தலையை நன்னா தோட்டுங்கோ, நீர் இறங்கிட போறது.
சரி சரி,
காத்தாலே ஏன்னா சிடு சிடுங்கிறேள்.
போய் உன் வேலையை பார்த்துக்கோ.
குடுங்கோ. ஐயோ நான் தோட்டுறேன், இருங்கோ.
வேணாம், நான் தொடச்சுக்கிறேன்.
ஐயோ இருங்கோண்ணா.
நான் தொடச்சிக்கிறேன்.
ஒண்ணு இல்லண்ணா. என்ன நீங்க இருங்கோ.
சரி
அப்பா ஐயோ என்னண்ணா இருங்கோ இருங்கோங்கிற நோலியோ.
சரி சரி, நான் தொடச்சிக்கிறேன். ஐயோ, நான் சொல்றேன்ல.
ஐயோ நான் கையெடுங்கோ. என்ன
ஒன்றும் இல்லை,
என்னது இது? ஐயோ என்னது இது? என்னண்ணா சொல்லுங்க, என்னாச்சுண்ணா?
ஒன்றும் இல்லை சொல்றேன்ல, விடு.
இங்க பாருமா, என்னாச்சுன்னு தெரியல.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
அப்பா, என்னப்பா இது? யாராவது கத்தியால கிழிச்சிட்டாளா?
நீங்க தான் எந்த வம்புக்கும் போக மாட்டேளே. என்னன்னா இது?
என்னப்பா என்ன ஆச்சு? என்னன்னு சொல்லுங்கப்பா. நீங்க என்னன்னு சொல்லனா நான் முட்டிப்பேன்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணு. அம்மா காயத்ரி, காயத்ரி, என்னம்மா இது?
ஏன்பா நீக்கு ஒரு சின்ன காயம் கூட பட்டுடக்கூடாதுன்னு உங்க மனசு இப்படி துடிக்கிறதே. நீக்கு உயிரை கொடுத்து உயிரா இருக்கிற உங்களுக்கு இவ்ளோ பெரிய காயம் பட்டிருக்கே, என் மனசு எப்படி துடிக்கும் சொல்லுங்கப்பா. என்னாச்சு சொல்லுங்கப்பா,
அப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கப்பா.
ஆத்துக்காரிட்டே மறைச்சிட்டேளே, இதுக்கு நீங்க என்ன கொன்னே போட்டிருக்கலாமே.
என்ன பேசுற?
அப்ப சொல்லுங்க அண்ணா, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அண்ணா,
சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா.
இப்போ நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லணும், அவ்வளவுதானே?
சொல்லுங்க அண்ணா.
சொல்றேன். உன்னோட மெடிக்கல் சீட்டுக்காக 15 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்பட்டது. நம்ம கிட்ட இருந்த பணத்தோட எங்க அண்ணா கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கி உனக்கு மெடிக்கல் சீட் வாங்கினேன். அண்ணா கிட்னி ப்ராப்ளத்தால கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அதனால என்னோட ஒரு கிட்னி கொடுத்துட்டேன்.
ஐயோ அப்பா, ஏன்பா இப்படி செஞ்சேன்? ஏன்பா இப்படி செஞ்சேன்?
ஏய் காயத்ரி, என்னத எழுந்துட.
ஏன்பா
ஏன் அழற? அழாத. உன்னோட படிப்பு முக்கியம் இல்லையா?
என் படிப்புக்காக உங்க உடம்பையே அறுத்து கொடுத்துட்டேன் அப்பா. அப்பா, இந்த MBBS இல்லைன்னா ஒரு பிகாமோ பிஎஸ்சியோ படிச்சிருப்பேனே. நான் மட்டும்தான் உங்களுக்கு புள்ளையா? தம்பி தங்கை எல்லாம் இருக்காளே, அவளையெல்லாம் எப்படிப்பா காப்பாத்துறது?
ஏ நீ அவளை காப்பாத்த மாட்டியா? நீ இருக்கும்போது நேக்கு என்னம்மா கவலை? இன்னைக்கு நான் உன் கூட இருப்பேன், நாளைக்கே செத்துடலாம். ஆனா நீ படிக்கிற படிப்பு உன் வாழ்க்கை முழுதும் உன் கூடவே இருக்கும். அதுவும் நீ டாக்டரானா என்ன மாதிரி லட்சக்கணக்கானவங்களை நீ காப்பாத்தலாம். நீ படிச்சு பெரிய டாக்டரா வரணும், அதான் நேக்கு முக்கியம். ஏ இப்போ எதுக்குடி கண்ணை கசக்கிற? தொடச்சுக்க. பார், இந்த காலத்துல இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. வா.
இன்னைக்கும் கிளாஸ் போர் அடிக்க போகுது.
ஆமா.
ஹாய். வாவ், உம்மா. சும்மா சொல்லக்கூடாது, சும்மா செக்ஸியா சில மாதிரி இருக்க. யாரையும் லவ் பண்ணல சொல்லு, நான் லவ் அப்ளிகேஷன் போடுறேன்.
இடியட்.
பாய்.
ஏம்மா, ஏன் மாடர்ன் ட்ரெஸ்லாம் எடுத்து தனியா வைக்கிற?
இருக்கட்டும்மா, இது எல்லாத்தையும் தங்கச்சி போட்டுப்பா.
தங்கைக்கு தான் வேற வாங்கியிருக்கேம்மா.
இல்லம்மா, நான் காலேஜ்க்கு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் என் உடம்ப வர்ணிச்சு லவ் பண்றியான்னு கேக்குறாம்மா.
இத பாருமா, ரோட்ல போற ரவுடி பசங்க ஆயிரம் பேசுவாங்க. அதுக்காக நீ போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் ஏன் உள்ள எடுத்து வைக்கிற?
இல்லப்பா, ரோட்ல எத்தனையோ பொண்ணுங்க போறாங்க. அத்தனை பொண்ணுங்களையும் விட்டுட்டு என்ன மட்டும் கிண்டல் பண்ண காரணம் என்னால அவ மனசு சலனப்பட்டிருக்கு. அடுத்தவங்களோட மனசு சலனப்படுறதுக்கு நாம காரணமா இருக்க கூடாது.